பாரதி தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் மனம் நிறைந்த உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் இன்று நடைபெறுகிற கேரள சமாஜத்தினுடைய நிகழ்வுக்கு நீங்கள் எல்லோரும் பெருந்திரளாக வந்திருந்து உழைப்பாளர் தினத்தை வெற்றியடைய செய்ய வேண்டுமாறு பாரதி தமிழ் சங்கத்தின் சார்பில் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
திருவல்லிக்கேணி யானை தின்று தீர்த்த தமிழ் கரும்பு, பாரதியின் பெயரால் இயங்கி வருகிற தமிழர்களின் உயிர் நாடி அமைப்பாக திகழ்கின்ற பாரதி தமிழ்ச்சங்கத்தினுடைய உழைப்பாளர் தின விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற எல்லோரும் அணுகக்கூடிய இந்திய தூதர்களினுடைய பட்டியலை நீங்கள் உலகம் முழுவதும் இருக்கிற தூதுவர்களிடமிருந்து எடுத்தால் அதில் முதலிடத்தை பெறுகிற இந்திய தூதராக நம்முடைய இந்திய தூதர் தான் இருக்கிறார் என்று சொல்லத்தக்க விதத்தில் கடமையாற்றி வருகிற மனிதநேய பண்பும் இந்தியர்களின் மீது எல்லையற்ற கரிசனமும் கொண்டிருக்கின்ற நம்முடைய இந்திய தூதர் மாண்புமிகு வினோத் கே ஜேக்கப் அவர்களே, நம்முடைய அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற தொழிலாளர் நல அமைச்சகத்தினுடைய துணை செயலாளர் அவர்களே, இங்கே இந்த நிகழ்வுக்கு தொழிலாளர் நலத்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் பங்கேற்க வேண்டிய ஒரு சூழல். நம்முடைய நிகழ்வுக்கு வருகை தருவதற்கு இசைவு தெரிவித்திருந்த நிலையில் தவிர்க்க இயலாத வெளிநாட்டு பயணத்தின் காரணமாக இந்த நிகழ்வில் அவரால் பங்கேற்க இயலவில்லை என்கிற சூழலில் இன்றைக்கு நம்முடைய நிகழ்விற்காக தொழிலாளர் நல அமைச்சகத்தின் பிரதிநிதியாக இங்கே அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் தாய் தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்து இந்த நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், அன்னை தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி மகிழ்ந்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுக்கு துணை நின்ற மூத்த தலைவர்களில் ஒருவராக இருந்த ஐயா மறைந்தும் மறையாமல் வாழுகிற என் வி நடராஜன் அவர்களினுடைய வழித்தோன்றல், அருணாச்சல பிரதேசத்திலிருந்து விமானத்தில் புறப்பட்ட ஒன்றிய பாதுகாப்புத்துறையினுடைய துணை அமைச்சர் மறைந்தார் என்கிற செய்தி தமிழகத்தினுடைய பட்டி தொட்டி எங்கும் சென்று சேர்ந்த போது தமிழர்கள் வெளி ஓரங்களில் உருண்டோடுகிற கண்ணீரை துடைத்துக் கொண்டு அந்த பெருமகனுக்கு அஞ்சலி செலுத்தினார்களே, அத்தகைய பெருமைக்குரிய சோமு அவர்களினுடைய அருமை மகளார் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கிற மருத்துவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி சோமு அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த அரங்கத்தை தந்துதவி பாரதி தமிழ்ச்சங்கம் எடுத்திருக்கிற முதல் முயற்சிக்கு துணை நின்றிருக்கிற மரியாதைக்குரிய கேரள சமாஜத்தினுடைய தலைவர் ராதாகிருஷ்ணன், இந்த நிகழ்வை வடிவமைப்பதற்கு ஸ்டார் விஷனுடைய நிர்வாக இயக்குனர் சேதுராஜ் அவர்களே, இந்த மேடையிலே இருக்கக்கூடிய பாரதி தமிழ்ச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, எங்களை எல்லாம் வழிநடத்துகிற பாரதி தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவனர், என்னை இந்த மேடையில் தலைவராக்குவதற்கு அவர் எடுத்திருக்கிற முயற்சி, நான் பொங்கல் நிகழ்விலேயே அந்த நன்றியை தெரிவித்திருந்தாலும் மீண்டும் ஒருமுறை என்னை இந்த தலைவராக்கி அழகு பார்த்திருக்கிற அவருக்கு இந்த மேடையின் வாயிலாக நன்றி தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை இந்த மேடையில் முன்மொழிந்து, பாரதி தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய முகமது ஹுசேன் மாலிம் அவர்களே, பெருந்திரளாக கூடியிருக்கிற பாரதி தமிழ்ச்சங்கத்தினுடைய உறுப்பினர்களே, தமிழ் பெருங்குடி மக்களே, வணக்கம். பாரதி தமிழ்ச்சங்கம் இரண்டு நிகழ்வுகளை கேலண்டர் ஈவெண்ட் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், அப்படித்தான் நடத்தி கொண்டிருக்கிறோம் பாரதி தமிழ்ச்சங்கம் துவங்கிய காலத்தில் இருந்து. ஒன்று தமிழர் திருநாள் பொங்கல் விழா, இன்னொன்று இந்த உழைப்பாளர் தினம். தமிழர்களுடைய அமைப்பாக இருக்கிற பாரதி தமிழ்ச்சங்கத்துக்கு உழைப்பாளர் தினத்தின் மீது அப்படி என்ன கரிசனம் என்ற கேள்வி எல்லோருக்கும் இயல்பாக எழும். என் அன்பிற்குரியவர்களே, இந்த மனித சமூகம் வேட்டையாடித்தான் தன்னுடைய தேவையை தீர்த்து கொண்டிருந்த துவக்க நிலையில் மனிதன் எப்போது தேவைக்காக இயங்க துவங்கினானோ அப்போதிலிருந்து இந்த மனிதன் அடிமைப்படுத்த துவங்கினான் என்பது வரலாறு. அடிமைப்படுத்த துவங்கிய மனிதன் வெறும் வயிற்றுக்கு கஞ்சி ஊற்றி அடிமையாக வைத்து வேலை வாங்கினான் என்கிற செய்தியெல்லாம் நாம் வரலாற்றின் எண்பதுகளிலேயே படித்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தில் தான் சிகாகோவிலே புரட்சி வெடித்து எட்டு மணி நேரம் வேலையை உறுதி செய்ய வேண்டும் என்கிற லட்சக்கணக்கான மக்களினுடைய தொழிலாளர் திரள் இந்த உலகத்தினுடைய கண்களை திரும்பி பார்க்க வைத்தன. அப்படி திரும்பி பார்க்க வைத்த நிகழ்வில் பாரிஸ் மாநகரில் ஊர்வலமாக வந்த லட்சக்கணக்கானோர் அடக்குமுறை ஏவப்பட்டு மடிந்து போனார்கள். அந்த நாள் தான் இந்த மே ஒன்று உழைப்பாளர் தினம். இது உலகத்தினுடைய பார்வைக்கு தெரியும், ஆனால் இந்தியாவுக்கு தெரியுமா? இல்லை. இந்தியாவில் முதல் முதலில் மே ஒன்று உழைப்பாளர் தினம் என்று அறிவித்து பிரகடனம் செய்து தமிழ்நாட்டினுடைய வங்கக்கடலையின் தாலாட்டிலே இருக்கக்கூடிய நம்முடைய மெரினா கடற்கரையில் மே தின நிகழ்வை இந்தியாவிலேயே நடத்தியவர் நம்முடைய சிங்காரவேலர் தான். எனவே இந்த உழைப்பாளர் தினத்தை இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்திய பெருமை நம்முடைய தமிழ்நாட்டுக்கு தான் உண்டு. அது மட்டுமல்ல தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தான் இந்திய துணைக்கண்டத்தில் முதல் முறையாக ஒரு அரசு ஊதியத்துடன் கூடிய விடுமுறையை அறிவிக்கிறது. அது தமிழ்நாட்டினுடைய அரசுதான். அதுதான் மே ஒன்று உழைப்பாளர் தினத்துக்கு ஊதியத்துடன் கூடிய விடுமுறை. இது தமிழ்நாடு. இப்போது நாம் இந்தியாவினுடைய தொகுப்புக்குள்ளே இருக்கிறோம். மரியாதைக்குரிய வி பி சிங் சமூக நீதியினுடைய காவலர் என்ற இடத்தை பெற்றிருக்கிறார். அந்த வி பி சிங் மே தினத்தை விடுமுறை நாள் என்று தமிழ்நாட்டை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு அறிவித்தார், ஊதியத்தோடு கூடிய விடுமுறை என்று. அதை அவர் அறிவிப்பதற்கு தனிநபர் தீர்மானத்தை கொண்டு வந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் என்று சொன்னால், இந்த உழைப்பாளர் தினத்தை தமிழர்களை தவிர வேறு ஒருவர் கொண்டாடிவிட முடியுமா என்கிற கேள்வியை உங்கள் முன்னால் வைத்து, எனவேதான் பாரதி தமிழ்ச்சங்கம் இந்த உழைப்பாளர் தினத்தை கொண்டாடி மகிழ்கிறது என்கிற மகிழ்ச்சிக்குரிய செய்தியை உங்களிடத்திலே பந்தி வைத்து வரவேற்புரை ஆற்றியிருக்கிற அண்ணன் தாயகம் சுரேஷ் அவர்கள் மெல்ல கோடிட்டு காட்டினார். தமிழ் பெற்றெடுத்த, தமிழிலிருந்து பிரசவிக்கப்பட்ட மொழிகளுக்கெல்லாம் இங்கே கட்டிடம் இருக்கிறது. ஆனால் தமிழுக்கு மன்றம் கண்டு இயங்குகிறோம், அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பாக இருக்கிறோம். அது ரொம்ப முக்கியமான செய்தி. பாரதி தமிழ்ச்சங்கம் என்பது மினிஸ்ட்ரி ஆஃப் சோசியல் அஃபேர்ஸினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய அமைப்பு, தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே அங்கீகரிக்கப்பட்ட சங்கம். ஆனால் கட்டிடம் இல்லை என்கிற கவலையை விரைவில் போக்கிட வேண்டும் என்கிற செய்தியை இங்கே அவர் பதிவு செய்தார். இன்று மதியம் ஒரு விருந்து உபசரிப்பை எங்களுடைய பாரதி தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவனர் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினரோடு நாங்கள் சென்றிருந்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்ன செய்தி காலையிலிருந்து ஒரு குரல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறது. தமிழர்களுக்கென்று ஒரு கட்டிடம் இல்லை, அந்த கட்டிடத்தை கட்டுவதற்கு நீங்கள் முயற்சி எடுங்கள், நான் துணை நிற்கிறேன் என்ற செய்தியை இன்று மதியம் அவர் பதிவு செய்தார். அவர் மட்டுமல்ல, எங்களுடைய நிர்வாக குழு தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு முதல் முறையாக மாண்புமிகு இந்திய தூதர் அவர்களை இந்தியா ஹவுஸ் இல்லத்திலே சந்தித்து பேசுகிற போது உங்களுடைய அடுத்த நோக்கம் என்ன என்று எங்களிடத்திலே கேட்டார். பொதுச் செயலாளர் இருக்கிறார், கேளிக்கை செயலாளர் அவர்கள் இருக்கிறார்கள். எல்லோரையும் வைத்துக் கொண்டு நாங்கள் சொன்னோம், எங்களுடைய அடுத்த நோக்கம் என்பது தமிழ் அமைப்புக்கென்று ஒரு கட்டிடத்தை உருவாக்கிட வேண்டும் என்பதுதான் என்று சொன்னபோது, சொன்ன மாத்திரத்திலேயே உங்களுடைய முயற்சிக்கு நான் எல்லா வகையிலும் துணை நிற்கிறேன் என்ற வாக்குறுதியை இந்திய தூதர் அவர்களும் தந்திருக்கிறார்கள். அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல எங்களுடைய பாரதி தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவனர் அவர்களிடத்திலே வேண்டுகோள் வைக்கிறோம், நீங்கள் முன்னெடுங்கள், உங்களுக்கு பின்னால் தம்பிமார் படை துணை நிற்கிறது. ஒரு கட்டிடத்தை கட்டி எழுப்பிவிட்டு இந்த கட்டிடம் பாரதி தமிழ்ச்சங்கத்தினுடைய கட்டிடம் என்கிற வரலாற்று பெருமையை முத்துத்தீவில் பதிவு செய்வதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே நோக்கம். இங்கே இருக்கக்கூடிய எல்லா தொழிலதிபர்களும் அதற்கு துணை நிற்பார்கள். வரலாற்றில் இடம் பிடிப்போம், தமிழ் தேரில் வடம் பிடிப்போம் என்று சொல்லி இந்த அருமையான ஒரு வாய்ப்பை ஏற்பாடு செய்து தந்திருக்கிற பாரதி தமிழ்ச்சங்கத்தினுடைய நிர்வாக குழுவுக்கு, என்னோடு தோள் நின்றிருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்களுக்கு, முன்னாள் தலைவர்களுக்கு, பாரதி தமிழ்ச்சங்கத்தினுடைய அத்தனை உறுப்பினர்களுக்கும் நன்றி சொன்னால் பலருக்கும் நன்றி சொல்ல வேண்டியிருக்கும். இந்த நிர்வாக குழுவோடு இந்த நிகழ்வை நடத்துவதற்காக ஓடோடி வந்திருக்கிற எங்களுடைய எல்லா முயற்சிக்கும் துணை நின்றிருக்கிற இந்த மே தின நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவராக இருக்கிற அண்ணன் முத்துவேல் அவர்களுக்கும், மூன்று நாட்களாக எங்களோடு துணை நின்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சக்திவேல் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் பாரதி தமிழ் சங்கத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து, பாரதி தமிழ் சங்கம் எடுக்கிற எல்லா முயற்சிக்கும் துணை நிற்பேன் என்கிற அடிப்படையில் சவுதியிலிருந்து வருகை தந்திருக்கிற சவுதி தமிழ் கலாச்சார மையத்தினுடைய தலைவர் திரு ரஹமத்துல்லா அவர்களுக்கும், சவுதி கலாச்சார மையத்தினுடைய நிர்வாகிகள், ஏராளமான தமிழர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் பாரதி தமிழ் சங்கத்தின் சார்பில் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.